வெறும் ஜாண்டிஸ்க்கு மட்டும் அவர் எங்ககிட்ட வரல. மஞ்சள் காமால, கல்லீரல் வீக்கம், பித்தப்பையில் வால் எடிமா, அதுக்கப்புறம் மண்ணீரல் வீக்கம், போர்ட்டல் ஹைப்பர் டென்ஷன்னா லிவருக்கு போகிற போர்ட்டல் வெயினில் ப்ரெஷர் அதிகமாக போகிறது, மாடரேட் அசைட்டிஸ் வயிற்றுல நீர் கோர்த்துருக்கிறது, கால் ஸ்வெல்லிங், இந்த மாதிரி ப்ராப்ளம், அடுத்தது விக்கல், இந்த மாதிரி இவ்வளோ தொந்தரவுல தான் எங்ககிட்ட வந்தார்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இவங்க உங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் வந்தாங்களா robo shankar அவர்கள்? அவங்க என்ன கண்டிஷனில் வந்தாங்க? ஸ்டார்டிங்கில் வந்தப்போ எவ்வளோ கண்டிஷன் இருந்திருக்கும்?
லிவரு வந்து டிரான்ஸ்பிளான்டேஷன் லெவலுக்கு ப்ராப்ளத்தில் தான் வந்தார். இப்போ என்ன நடந்தது லாஸ்ட்டு 6 மந்த்ஸுங்கிறது அவங்க ஃபேமிலி இல்லைன்னா அவர் கூட கோஆர்டினேட்டர்ஸ் அவங்க சொன்னால் தான் தெரியும் என்ன நடந்ததுன்னு. நம்மளாம் வந்து ஆல்கஹால் குடிச்சு இறந்தாரு இறந்தாருன்னா ஆல்கஹால் குடிச்சாவே இறந்து போயிடுவாங்கன்னா அப்போ எல்லாரும் தானே இறந்து போவாங்க.
அதுவும் ஒரு காரணம். அப்படி தான் பார்த்தோம்.
ஒன் ஆஃப் the reason அது. சடனாக சார் வந்து இதுலேருந்து ரெக்கவர் ஆனார். ஒரு பெரிய இஷ்யூஸ் எல்லாம் இதை அவர் பயப்படவே இல்லை. இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் இருக்குது, மேடம் பயந்தாங்க, அவங்க ஃபேமிலி பயந்தாங்க, சார் பயப்படல. கொஞ்சம் கூட அதை பற்றின அந்த கவலையே இல்லை. எங்களுக்கெல்லாம் தான் பயம்.
இந்த இங்கிலீஷ் மெடிசன் பார்த்துருந்தா கூட அவர் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோடு இருந்திருக்கலாம். இந்த சித்தாவை தேடி போய் தான் அவருக்கு இப்படி ஆகிப்போச்சு அப்படிங்கிற மாதிரி.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் தான் சொன்ன ஒரு மீட்டிங்கில் சொன்னார்ல, 60 ரூபாலேருந்து 60,000 ரூபா சரக்கு வரைக்கும் நான் குடிச்சிருக்கேன், நான் போடாத ஆட்டம் இல்லை, நான் சாப்பிடாத நான்வெஜ் இல்லை, நான் குடிக்காத குடி இல்லை.
போகாத வெளிநாடு இல்லை.
அது எல்லாமே ஒரு கட்டத்தில் அவரை மீறி செயல்பட ஆரம்பிச்சிருச்சு.
இது ஸ்டார்டிங்லேயே அப்போ ஒரு 10-15 வருஷமாகவே அந்த கஷ்டங்கள் இருந்திருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு. லிவர் உடனடியாக இவ்வளோ டேமேஜ் ஆகாது.
ஓகே.
ஒரு 10 to 15 இயர்ஸாகவே உள்ளுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கம்ப்ளைண்ட் இருந்துக்கிட்டே வந்திருக்கும். எத்தனை வருஷமாக இருந்தாலும் அவர் உயிரோடு வச்சுருந்தது சித்தா மட்டுமே. அலோபதி அவர் போகவே இல்லை.
நீங்கள் சொன்ன அந்த டயட்டு, அந்த மெடிசன்ஸு சம்திங்கு அது எல்லாத்தையுமே ஒழுங்காக பண்ணியிருந்தா இன்னும் எத்தனை வருடங்களா அவர்
இன்னும் 40 வருஷத்துக்கு நல்லா இருப்பார்.
இதில் நீங்கள் robo shankar அவர்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு காசு வாங்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் இருந்துச்சு, அது உண்மைதானா?
ஆமாம், கண்டிப்பாக. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அரிசி காசுன்னு போடுவாங்க. அதில் ஒரு 100 ருபீஸ் போட்டார், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நாங்கள் எதுவும் வாங்கலை. இல்லை வேண்டாம் பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு. ஏன்னா ஒரு கலைஞனுக்கு நம்ம செய்யறது.
Celebrate this Diwali with Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.
வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
ரீசெண்டாக இப்போ robo shankar அவர்களோட மறைவு திரைத்துறையினர் மட்டும் இல்லாமல் பொதுமக்கள்கிட்டயே பெரிய சோகத்தை ஏற்படுத்துச்சு. அவங்களுக்கு முக்கிய காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படி ட்ரிங்க்ஸுக்கு கொஞ்சம் அடிக்ட் ஆகி எல்லா இதுவும் செயலிழந்தது தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி. இடையில மஞ்சக்காமாலை வந்துச்சு, அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுத்ததாகவும் அது உங்ககிட்ட வந்து எடுத்ததாகவும் சொல்லப்படுறாங்க. அவங்க என்ன கண்டிஷனில் வந்தாங்க, எந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட், என்ன ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துருக்கீங்க?
அவர் வந்து எங்ககிட்ட மார்ச் 15 வந்தாருங்க. ஏப்ரல் 28 48 டேஸ் எங்ககிட்ட தான் மெடிசன் எடுத்தார். வரும்போது பார்த்திங்கன்னா நிறைய காம்ப்ளிகேட்டட் தான். வெறும் ஜாண்டிஸ்க்கு மட்டும் அவர் எங்ககிட்ட வரல. மஞ்சள் காமால, கல்லீரல் வீக்கம், பித்தப்பையில் வால் எடிமா, அதுக்கப்புறம் மண்ணீரல் வீக்கம், போர்ட்டல் ஹைப்பர் டென்ஷன்னா லிவருக்கு போகிற போர்ட்டல் வெயினில் ப்ரெஷர் அதிகமாக போகிறது, மாடரேட் அசைட்டிஸ் வயிற்றுல நீர் கோர்த்துருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கால் ஸ்வெல்லிங், இந்த மாதிரி ப்ராப்ளம், அடுத்தது விக்கல், இந்த மாதிரி இவ்வளோ தொந்தரவில் தான் எங்ககிட்ட வந்தார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ ஆர்கன் சஃபர் ஆகிறதுக்கு ஒரே ரீசன் ஆல்கஹால் தான். வேறு எந்த ரீசனுக்காகவும் இவ்வளோ உறுப்புகள் போகாது. அது வந்து நாங்கள் சொன்னோம். இப்போ எங்கள் மெடிசன் எடுத்தால் அவர் ஆல்கஹால் எடுக்கக்கூடாது, ஏன்னா கம்பல்சரி இதுக்கு பத்தியம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி நாங்கள் இருக்கிறோம், 48 நாள் கண்டிப்பாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒத்துக்கிட்டு தான் நாங்கள் மெடிசன்ஸ் கொடுத்தோம்.
கோஆப்ரேட் பண்ணாங்களா?
கோஆப்ரேட் பண்ணார். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்தபோது இருந்த ரிசல்ட்டும் அவர் 48 நாளில் திரும்ப நல்லான ரிசல்ட்டும் நாங்கள் மேடத்துக்கிட்ட கொடுத்துருக்கோம். ஏன்னா அவங்க ஸ்கேனு, பிளட் டெஸ்ட்டு ஃபுல்லாக சிபிசி ஃபுல் பிளட் கவுண்ட் எடுக்காமல் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கலை. ஏன்னா என்ன ப்ராப்ளம்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியணும் நம்ம எந்த நோய்க்காக மெடிசன் எடுக்கிறோம் அப்படின்னு. நாங்கள் எல்லா விளக்கமும் பூர்ண விளக்கம் கொடுத்தோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பத்தியம் கொஞ்சம் ஹெவியாகவே வச்சோம். போர்ட்டல் ஹைப்பர் டென்ஷன் அப்படிங்கிறது என்னென்னா லிவரை டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுறதுக்கு பரிந்துரைக்கப்படுறவங்களுக்கு தான் போர்ட்டல் ஹைப்பர் டென்ஷன் வரும். அப்போ நாங்கள் சொல்லும்போது என்ன சொன்னோம் அப்படின்னா பத்தியம் இருக்கணும் அப்படின்னா இருக்கிறேன் மேடமும் வந்து நான் சாருக்காக சங்கராக்காக இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களும் எங்ககிட்ட லிவர் டீடாக்ஸ்க்காக பச்சளை எடுத்தாங்க. ரெண்டு பேருமே வெந்தண்ணி வெஞ்சோறு சாப்பாடு, வெறும் மோர் சாதம், வெங்காயம், கஞ்சி இந்த மாதிரி கொடுத்துட்டு தான் 48 நாள் கம்ப்ளீட்டாக வரும்போது பார்த்திங்கன்னா அவருக்கு விக்கல் இல்லை, கால் ஸ்வெல்லிங் இல்லை, மஞ்சள் காமாலை இல்லை. ஆனால் லிவர் என்லார்ஜ்மெண்ட்டும் பேரன்கைமல் லிவர் டிசீஸும் இருந்தது. அப்போ நான் என்ன சொன்னேன்னா இன்னும் கல்லீரல் வீக்கம் இருக்குது, அதுக்கு அடுத்தது இன்னும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா அசைட்டிஸ் மாடரேட்டுங்கிறது இப்போ குறைச்சிட்டோம். கம்ப்ளீட்டாக வயிற்றுல இருக்கிற நீரை எடுத்துட்டோம். திரும்ப நமக்கு போர்ட்டல் ஹைப்பர் டென்ஷன் கம்ப்ளீட்டாக எடுத்துட்டோம். ஆனால் ஆல்கஹால் இல்லை வேறு ஏதாவது எடுத்தீங்க அப்படின்னா ஒர்க் டென்ஷனு, ப்ரெஷரு, தூங்காமல் ஒர்க் பண்ணுறது, 4 நாள் 5 நாள் லாங் ட்ராவல் போகிறது, இந்த மாதிரிலாம் இருந்தால் சடனாக மறுபடியும் லிவர் வந்து பாதிப்புக்கு உள்ளாகும் அப்படின்னு சொல்லி நாங்கள் அவர்கிட்ட சொன்னோம். சரி, நான் வந்து 48 நாள் எந்த ஷூட்டுமே சாரை வந்து மேடம் அனுப்பலை, ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு ரிசல்ட் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு. வரும்போதே ரொம்ப சிவியராக வந்ததுனால முத்துமலை முருகன் கோயிலுக்கு ஒரு வேண்டுதல் வச்சுருந்தாங்க. 48 நாளில் நல்லானோடனே ஸ்கேனெல்லாம் ரிப்போர்ட் பார்த்துட்டு போய் அதுக்கு பாலாபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு அந்த வேண்டுதலும் செலுத்திட்டு தான் வந்தாங்க.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு, ஓகே ஓரளவுக்கு. ஆனாலும் நான் சொன்னது இன்னும் 2 48 நாள்லேருந்து 3 48 நாள் அவர் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஏன்னா லிவர் தன்னைத்தானே சரி பண்ணிக்கிறதுக்கு 6 மாதம் எடுத்துக்கும். லிவருக்கு எங்கேயுமே மெடிசன்ஸ் கிடையாது. கல்லீரலுக்கு தேவை ரெஸ்ட்டு, சரியான தூக்கம், சரிவிகித உணவு. இது கொடுத்தோம்னாவே ஒன்றும் ஆகாது, அழகாக ரெக்கவர் ஆகி.
எவ்வளோ பெர்சன்டேஜில் அந்த லிவரை திரும்ப இது பண்ணி வைக்கலாம்?
லிவர் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நாங்கள் சொல்கிறது என்னென்னா, போர்ட்டல் ஹைப்பர் டென்ஷனுங்கிறது கடைசி ஸ்டேஜ், பேரன்கைமல் லிவர் டிசீஸுங்கிறதும் கடைசி ஸ்டேஜ்.
எவ்வளோ டேமேஜ் ஆச்சுன்னா? ம். அந்த ஸ்டேஜுக்கு போயிட்டு ரெக்கவரி பண்ண முடியுன்றீங்களா?
ஆமாம், அந்த ஸ்டேஜுக்கு போய் எங்கள் ஸ்கேன் டாக்டர் என்ன சொன்னார்னா, இவ்வளோ ப்ராப்ளம் ஹெவியாக இருந்து இவ்வளோ சீக்கிரம் ரெக்கவர் ஆனது இவர் தான். ஏன்னா 2 48 நாள், 3 48 நாள், 1 இயர் பச்சளை மூலிகை எடுக்கிறவங்களாம் இருக்காங்க இந்த ப்ராப்ளத்துக்காக. சடனாக சார் வந்து இதுலேருந்து ரெக்கவர் ஆனார். ஒரு பெரிய இஷ்யூஸ் எல்லாம் இது அவர் பயப்படவே இல்லை. இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் இருக்குது, மேடம் பயந்தாங்க, அவங்க ஃபேமிலி பயந்தாங்க, சார் பயப்படல. கொஞ்சம் கூட அதை பற்றின அந்த கவலையே இல்லை. எங்களுக்கெல்லாம் தான் பயம். ஏன்னா ஒரு பெரிய ஸ்டாரு ப்ளஸ் வந்து செலிப்ரிட்டி, நம்ம வந்து நல்லபடியாக பண்ணி கொடுக்கணும், இல்லைன்னா நமக்கு தேவையில்லாத கெட்ட பேர் வரும். இதெல்லாம் நாங்கள் யோசித்து அனலைஸ் பண்ணி அதுக்கு உண்டான அட்வைஸ் எல்லாம் கொடுத்து தான் மெடிசன் கொடுத்து கம்ப்ளீட்டாக க்யூரபிள் கொடுத்தோம். நடுவில் 6 months என்ன ஆச்சு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஆனால் எல்லாருமே வந்து மீட்டில் கேட்குறது என்னென்னா, அவர் ஆல்கஹால் எடுத்து தானே இறந்தார், குடிச்சு தானே இறந்தார், அதுக்கான விளக்கத்தை நீங்கள் கொடுங்க. இல்லை சித்தா மெடிசன்ஸ் பழி வாங்கிடுச்சா, சித்தா அவர் கேட்கலையா? கடைசி 4 years to 5 years அவர் சித்தால தான் இருக்கிறாருங்க. ஏன்னா லிவருக்கு அலோபதியில் மெடிசன்ஸ் இல்லை, அது எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. கல்லீரலுக்கான மெடிசன்ஸ் இருக்கான்னா சப்போர்ட்டிங் மெடிசன்ஸ் தான். கூட வந்து பசிக்கிறதுக்கு, தூங்க வைக்கிறதுக்கு, மஞ்சக்காமலை ஆரம்ப ஸ்டேஜ்னா போகிறதுக்கு இதுக்கு தான் இருக்குதே தவிர முறையான மெடிசன்ஸ் கல்லீரலுக்கு இருக்கா அப்படின்னா அலோபதியில் லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் மட்டும்தான். ஆனால் சித்தால வந்து பார்த்திங்கன்னா நிறைய மூலிகைகள் இருக்குது, ஓகேங்களா? கீழா நெல்லி, மஞ்சகரிசலாங்கண்ணி, முருங்கைக்கீரையோட நுனி, அடுத்தது பூண்டு, ஜீரக தண்ணி, இந்த மாதிரி நிறைய இருக்குது. மிளகு கூட கொடுக்கலாம். மஞ்சள் காமாலை
robo shankar அவர்களை முதல்ல ரெக்கமெண்ட் பண்ணது யார் உங்களுக்கு?
எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணது மேடம் தான் கூட்டிகிட்டு வந்தாங்க.
ம்.
லாஸ்ட் அவார்ட் ஷோக்கு வந்திருந்தேன்.
அவங்களுக்கு யார் சொல்லியிருக்கா?
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் அவார்ட் ஷோக்கு விஜயா பார்க் வந்திருந்தேன். அப்போ வந்து கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி அவர் தான் தொகுத்து வழங்கிட்டு இருந்தார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு அப்நார்மாலிட்டி க்ரியேட்டாக எனக்கு தெரிஞ்சுது, அவர் ஒரு அப்நார்மாலிட்டியாக இருக்காருன்னு சொல்லிட்டு மேடம் பக்கத்தில் இருக்கும்போது நான் பேசினேன். மேடம் அவருக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது, நான் நாடி பார்த்து தான் சொல்லுவேன், இருந்தாலும் இப்போது ஈவினிங் எல்லாம் நாடி பார்க்கக்கூடாது, காலையில் 6:30 மணிக்கு வெறும் வயிற்றுல தான் நாடி பார்க்கணும்னு எனக்கு அவங்க அங்கே பழக்கம். அப்புறம் அவங்க சொன்னாங்க, நான் நிறைய உன்னோட இதெல்லாம் பார்த்துருக்கேன், நிறைய பேர்த்த க்யூர் பண்ணி போடுறதெல்லாம் பார்த்துருக்கேன், நான் கண்டிப்பாக சங்கராவை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. அங்கே வரும்போது தான் இந்த ஸ்டேஜ், மண்ணீரல் வீக்கம், கல்லீரல் வீக்கம்,
நீங்கள் பார்த்த உடனேயே கண்டுபிடிச்சிட்டிங்களா?
நான் சொல்லிட்டேன். ஏன்னா அவர்னால அந்த நிகழ்ச்சியவே தொகுத்து வழங்க முடியல, ரொம்ப கலப்பாக இருந்தார்.
ஆ. ம்.
ஆல்கஹால் கிடையாது, களைச்சு போயிட்டார். அதாவது பேசுகிறாரு கொஞ்ச நேரம், அப்புறம் உட்கார்றாரு. அப்போ நான் சொன்னேன், ரொம்ப டயர்டாக இருக்காரு அப்படின்னா லிவர் வந்து ரொம்ப கம்ப்ளைண்ட் ஆகுது அப்படின்னு சொன்னோடனே அவங்க 1 வீக்லேயே பேசி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
இப்போ அவருக்குள்ள ப்ராப்ளம் robo shankar அவர்களுக்கு ஒரு ட்ரிங்க்ஸ் அடிக்டாக இருந்தால் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வருமா? இல்லை நார்மலாக சோசியல் ட்ரங்கர்ஸ் அப்படிம்பாங்கல்ல, நார்மலாக குடிச்சிருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கா? இல்லை.
அதாவது ஆல்கஹாலை பொறுத்த வரைக்கும், அதாவது லிவரை பொறுத்த வரைக்கும், கல்லீரலை பொறுத்த வரைக்கும் செமிக்கிறதுக்காக மட்டுமே, நம்ம சாப்பிட்ற உணவை செரிமானம் பண்ணுறதுக்காக மட்டுமே படைக்கப்பட்ட ஒரு உறுப்பு கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை இதெல்லாம். நம்ம அதை விட்டுட்டு alcohol, over junk food, drug, smoke இந்த மாதிரி இதெல்லாம் எடுக்க எடுக்க அதுவாக வெளியில் தள்ளுற கெப்பாசிட்டி நம்ம உடம்புக்கு இருக்குது. எந்த உணவு அது வேண்டான்னு வெளியில் தள்ளுதோ அந்த உணவை நம்ம உள்ளே கொடுக்கக்கூடாது. ஆல்கஹாலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அது சோசியல் ட்ரிங்கர்ஸ். இப்போ அதெல்லாம் ஒரு ஃபேஷனாக போயிட்டுருக்கு, சோசியல் ட்ரிங்க்ஸ் அப்படின்னு. லிவருக்கு எப்போவுமே ஆல்கஹால் வந்து சாதகமான உணவு கிடையாது.
ஓகே மேம், நீங்கள் சொல்கிறது இப்போ சித்தாவில், இப்போ நம்ம இங்கிலீஷ் மெடிசன்லாம் இது இல்லை அப்படிங்கிறது சொல்கிறீங்க, சித்தாவில் இருக்குது அப்படிங்கிறீங்க. இப்போ நார்மலாக இப்போ நம்மளே ஒரு ஆளை பார்க்குறோம், 10-18 வயசுலலாம் குடிக்க ஆரம்பிக்கிறாங்க, 85 ஏஜ் வரைக்கும் குடித்தவங்கள பார்க்குறோம் இந்த கிராமத்துலலாம். அவங்களுக்கெல்லாம் எப்படி இந்த லிவர் பிரச்சனை அந்த இதெல்லாம் வரல, இவங்களுக்கு மட்டும் வருது, அதில் என்ன டிஃப்ரெண்ட்?
அதாவது இல்லை, பாட்டம் பூட்டம் காலத்தில் 90 வயசு வரைக்கும் குடித்தாங்க அப்படின்னா அக்கேஷ்னலாக தான் குடிப்பாங்க. ஒரு காது குத்து, ஒரு திருவிழா, ஒரு நல்லது கெட்டது, ஏதாவது ஒரு டெத்து, இந்த மாதிரி தான் குடிப்பாங்க. தொடர்ந்து இதுவே ஒரு வேலையாக வச்சிட்டு இருக்கும்போது கல்லீரல் செயலிழக்க ஆரம்பிக்கும்.
இவங்க உங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் வந்தாங்களா robo shankar அவர்கள்? அவங்க என்ன கண்டிஷனில் வந்தாங்க? ஸ்டார்டிங்கில் வந்தப்போ எவ்வளோ கண்டிஷன் இருந்திருக்கும்?
அவங்க வரும்போது தான் இந்த கண்டிஷனு, கல்லீரல் வீக்கம், பித்தப்பையான இல்லை, லிவரு வந்து டிரான்ஸ்பிளான்டேஷன் லெவலுக்கு ப்ராப்ளத்தில் தான் வந்தார்.
அதாவது பெர்சன்டேஜ் கடின்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட
ஏன்னா வயிறு வீக்கம், கால் வீக்கம், மஞ்சள் காமால, மண்ணீரல் வீக்கம், மாடரேட் அசைட்டிஸ், வயிற்றுல நீர் கோத்துருக்கிறது எல்லாம்.
இதில் அவங்களுக்கு எத்தனை ஸ்டேஜில் வந்திருக்கும்?
அது ஸ்டேஜுங்கிறதெல்லாம் இல்லை, ஃபேட்டி லிவர் தான் first stage, second stage, third ஸ்டேஜுன்னு போகும். இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் ஸ்டேஜ் தான்.
திடீர்னு தான் தெரியுமா? லாஸ்ட் ஸ்டேஜில் தான் அவங்களுக்கு தெரியும்.
திடீர்னெல்லாம் இது வராதுங்க.
ஆ.
கல்லீரலை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் பொதி சுமக்கிற கழுதை எவ்வளோ அதனால் சுமக்க முடியுமோ சுமக்கும், முடியாதுங்கும் போது நீட்டி விட்டு படுத்துரும்.
ம். ஓகே, இவங்களுக்கு ஃபஸ்ட்டு எப்போ அட்டம்ப்ட் ஆயிருக்கும்? எனக்கு தெரிஞ்சு இந்த இப்போ
மேக்ஸிமம் ஒரு 10 இயர்ஸ் ஆர் 15 இயர்ஸாகவே இது உள்ளுக்குள்ளே இருக்கும்.
உள்ளுக்குள்ளே இருந்திருக்கு. இவங்களுக்கு அஃபெக்ட் இவங்களுக்கு எப்படி தெரிய வந்திருக்கும்?
உடனேலாம் இவ்வளோ ப்ராப்ளம் வராது. அவங்களுக்கு வந்து யூரின் சிகப்பு ஆரஞ்சு கருங்காப்பி கலரில் வரும்.
ஆ.
எந்த உணவு சாப்பிட்டாலும் பசிக்காத ஏப்பம், வாமிட்டு, விக்கல், இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் வரும். கால் ஸ்வெல்லிங் வரும், யூரின் இறங்காது, சாப்பிட்டோம்னா எந்த உணவும் செரிக்காது.
இது எத்தனாவது ஸ்டேஜில் வந்திருக்கும் உங்களுக்கு?
இது வந்து கடைசி ஸ்டேஜ்.
இதுக்கு இன்கேஸ் கண்டுபிடிக்கணும்னா?
யூரின் சகப்பு ஆரஞ்சு கருங்காப்பி கலர் வருதுன்னாவே லாஸ்ட் ஸ்டேஜ் தான்.
ஓ, அது சரி. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது?
இன்னர் ப்ளீடிங் ஸ்டார்ட் ஆகும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜுங்கிறது முதல்ல நமக்கு தூக்கம் வராது, நைட்டில் லேட் நைட் தூக்கம்.
ம்.
அதுக்கு அடுத்தது பெயின் எல்லாம் எதுவும் வராது.
பெயின்
லிவர் வந்து அறுத்து போட்டால் வளர்கிற உறுப்பு, அதனால் லிவரில் பெயின் வராது. அதில் ஒரு ரெண்டாவது ஸ்டேஜ் மூணாவது ஸ்டேஜ் போகும்போது தான் பெயின் வரும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜிலலாம் கண்டுபிடிக்க முடியாது. ஃபஸ்ட்டு தூக்கம் வராது, அடுத்தது பசிக்காது, மூணாவது அதிகப்படியான ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், நாலாவது லெஃப்ட் சைடு கொலை அடைக்கும், சாப்பிட்ட உணவு எதுக்களித்தல், அஜீரண கோளாறு.
இதெல்லாம் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்.
ஆமாம், அஜீரண கோளாறு, கால் வலிக்கும். தாத்தா சொல்லுவார், காலுக்கும் கல்லீரலுக்கும் கண்ணுக்கும் சம்மந்தம் இருக்குது. பார்வை லைட்டாக மங்கலாக வரும், கால் வலி வரும். லிவர் சைடு ஒரு பக்கம் வலது பக்கம் வீக்கமாக இருக்கும்.
அவங்களுக்கு மயக்கம்லாம் வந்துச்சுன்னாங்களே, மயக்கம்.
தொப்பங்கிறது ரெண்டு பக்கம் கிடி, அதெல்லாம் கடைசி ஸ்டேஜ் இல்லை, கிடினஸ் எல்லாம் கடைசி ஸ்டேஜ்.
ம். ம். இது ஸ்டார்டிங்லேயே அப்போ ஒரு 10-15 வருஷமாகவே அந்த கஷ்டங்கள் இருந்திருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு. லிவர் உடனடியாக இவ்வளோ டேமேஜ் ஆகாது.
ஓகே.
ஒரு 10 to 15 இயர்ஸாகவே உள்ளுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கம்ப்ளைண்ட் இருந்துக்கிட்டே வந்திருக்கும்.
Okay ma'am. இப்போ ஒரு வீக்காக இருக்கிறவங்கள நீங்கள் இப்போ கண்டுபிடிச்சிடலாம். வீக்காக இருக்காங்க, அவங்களுக்கு ஆல்ரெடி சின்ன சின்ன நோய்கள் கூட உடனே அஃபெக்ட் ஆகும். இவர் ஆல்ரெடி ஒரு பெரிய பாடி பில்டரு, உடம்பு நல்ல கட்டுக்கோப்பாக வச்சிருக்கிறவர், இந்த மாதிரி உள்ளவங்களுக்கும் இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் வரும்.
அதனால தான் அவர் அந்த பிரச்சனையிலேருந்து அவ்வளோ டக்குன்னு ரெக்கவர் ஆனார்.
ம்.
அந்த மன தைரியம் ப்ளஸ் வந்து பேஷண்ட் கோஆப்ரேஷன் இல்லாமல் எந்த நோயும் குணப்படுத்த முடியாது.
ஓ.
அவர் வந்து பார்த்திங்கன்னா பாடி பில்டர், அந்த பாடி கான்சியஸ்லாம் நிறைய இருக்குது.
ம்.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் தான் சொன்ன ஒரு மீட்டிங்கில் சொன்னார்ல, 60 ரூபாலேருந்து 60,000 ரூபா சரக்கு வரைக்கும் நான் குடிச்சிருக்கேன், நான் போடாத ஆட்டம் இல்லை, நான் சாப்பிடாத நான்வெஜ் இல்லை, நான் குடிக்காத குடி இல்லை.
போகாத வெளிநாடு இல்லை.
அது எல்லாமே ஒரு கட்டத்தில் அவரை மீறி செயல்பட ஆரம்பிச்சிருச்சு.
ஒரு கண்ட்ரோலில் அவர் வச்சுட்டே இருந்தாருன்னா இந்த பிரச்சனை இருந்திருக்காது.
கண்டிப்பாக இல்லை,
ஏன்னா அவரோட உழைப்புக்கு ஒரு சோசியல் ட்ரிங்கர்ஸுங்கிறப்ப அந்த மாதிரி வச்சுருந்தா கூட இன்ன வரைக்கும் கொஞ்சம்.
இருந்திருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அதை எல்லாம் மீறி போகும்போதோ இல்லை வந்து இப்போ என்ன நடந்தது லாஸ்ட்டு 6 மந்த்ஸுங்கிறது அவங்க ஃபேமிலி இல்லைன்னா அவர் கூட கோஆர்டினேட்டர்ஸ் அவங்க சொன்னால் தான் தெரியும் என்ன நடந்ததுன்னு. நம்மளாம் வந்து ஆல்கஹால் குடிச்சு இறந்தாரு இறந்தாருன்னா ஆல்கஹால் குடிச்சாவே இறந்து போயிடுவாங்கன்னா அப்போ எல்லாரும் தானே இறந்து போவாங்க.
ஓகே, இதில் அதுவும் ஒரு காரணம். ம். அப்படி இதை பார்த்தோம்.
ஒன் ஆஃப் the reason அது.
ம்.
மற்றபடி என்ன பிரச்சனை அப்படிங்கிறது அவருக்கு பாடி கோஆப்ரேட் பண்ணலையா இல்லை வேறு ஏதாவது கம்ப்ளைண்ட்டா, அதெல்லாம் அவர் சொன்னால் தான் நமக்கு தெரியும்.
இதில் இப்போ உங்களோட ரீசன்ட் இன்டர்வியூஸில் முக்கியமான ஒரு உங்ககிட்டயே வைக்கிறாங்க அந்த கொஸ்டினை. இது இன்கேஸ் அவர் அப்படியே விட்டுருந்தாலோ அல்லது இந்த இங்கிலீஷ் மெடிசன் பார்த்துருந்தா கூட அவர் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோடு இருந்திருக்கலாம். இந்த சித்தாவை தேடி போய் தான் அவருக்கு இப்படி ஆகிப்போச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய நீங்களே கமெண்ட்ஸில் பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த கான்ட்ரவர்சி அந்த கமெண்ட்லாம் பார்த்து தான் நான் விளக்கம் கொடுக்கவே வந்தேன். கடைசி 6 வருஷம் டு 5 வருஷம் 4 வருஷம் எத்தனை வருஷமாக இருந்தாலும் அவர் உயிரோடு வச்சுருந்தது சித்தா மட்டுமே. அலோபதி அவர் போகவே இல்லை. லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே சொன்னாங்க. அவருக்கு அதில் விருப்பம் இல்லை, பண்ணிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. ரெண்டாவது வந்து அலோபதி ஆகட்டும் சித்தா ஆகட்டும், யார் உள்ள மெடிசன் எடுத்துக்கிட்டாலும் ஆல்கஹால் எடுக்கக்கூடாது. எடுத்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்.
சரி,
தொடர்ந்து எடுக்கும்போது வரும். அக்கேஷ்னலுக்கு ஒன்றும் பண்ணாது.
48 நாள் எவ்வளோ கண்ட்ரோலாக இருந்தாங்க அவங்க? நீங்கள் ஏன்னா டெய்லி உங்களோட நேர்பார்வையில் இருந்திருப்பாங்க.
எதுவுமே சாப்பிடாம தான் இருந்தாங்க. அதாவது எல்லாமே, அதாவது வெந்தண்ணி வெஞ்சோறு, சிம்பிளாக சாப்பாடு, மோர் சாதம், வெங்காயம், தேங்காய். அவர் வேற எதுவுமே எடுக்கல 48 நாள்.
ஓகே, அந்த ட்ரீட்மெண்ட் அப்போ ரொம்ப ஒல்லியான ஒரு இடங்கள், ஒல்லியாக robo shankar அவர்கள் பார்த்து இது வரைக்கும் பார்த்த மாதிரியே இல்லை முன்னாடியே.
அதெல்லாம் வந்து ஒரு 4 இயர்ஸ்க்கு முன்னாடி அது. ஆமாம், அதுக்கு 4 அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எது சாப்பிட்டாலும் உள்ள செமிக்காமல் வாமிட்டிங் சென்சேஷன், அதில் தான் அவர் ரொம்ப அவ்வளோ லீன் ஆனது.
அது எப்படி மேம் ஆகும்?
மறுபடியும் அந்த பாடியை கான்சன்ட்ரேஷனாக சாப்பாடு, புரோட்டீன் உணவு, லிவருக்கு பாதிக்காத அளவில் எடுத்து, டயட்டிஷியன் இருப்பாங்க இல்லைங்களா அவங்களுக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி மறுபடியும் அந்த பாடி பில்டிங் போய் சமைய 46 கிலோலேருந்து 126 கிலோ வர்றது அவ்வளோ சாதாரணம் கிடையாது.
சூப்பராக வந்தாங்க, நல்ல பாடியாக வந்தாங்க.
அதுதான் சொல்கிறேன், அவருக்கான புரிதல் அவருக்கே இருக்குது. நீங்களோ நானோ அவருக்கு சொல்கிற அளவுக்கு அவர் இல்லை. அவரோட உடம்பை பற்றி நூக் அண்ட் கார்னர் 100% அவருக்கு தெரியும். தெரியாமலாம் இல்லைங்க. பேசும்போது எங்ககிட்ட பழகும்போது தெளிவாக இருப்பார். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் இல்லை விடு.
ஓகே, உங்கள் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு இது robo shankar அவர்கள் அப்படியே நார்மலாக நீங்கள் சொன்ன அந்த டயட்டு, அந்த மெடிசன்ஸு சம்திங்கு அது எல்லாத்தையுமே ஒழுங்காக பண்ணியிருந்தா இன்னும் எத்தனை வருடங்களாக அவர்
இன்னும் 40 வருஷத்துக்கு நல்லா இருப்பார்
அதை பயன்படுத்தாமல் விட்டுட்டாங்க.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக அதில் உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கா?
இருக்கு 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 இருக்கு. நான் கேட்டேன், அவங்க சொல்கிற நிலைமையில இல்லை. இப்போ நான் கண்லோன்ஸ் போகும்போது
நீங்கள் மார்ச் மாதம் போகிறாங்கல்ல robo shankar அவர்கள், அப்போ அந்த கண்டிஷனுக்கு நீங்கள் இவ்வளோ ஒரு 5 மந்த்தில் டெத்துங்கிறப்ப உங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கு ரொம்ப அது ஷாக்கிங். ஏன்னா எங்கள் டீமே அதனால் எங்களோட டாக்டர்ஸு, எங்ககிட்ட இருக்கிற ஒர்க்கர்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் அவர் ரொம்ப சோசியலாக பழகியிருந்தார். ஒரு ஸ்டார் மாதிரியே அவர் பேசலை, பழகலை. எல்லாத்தையும் கையெடுத்து கும்பிடுறது, கை குலுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது, கட்டி பிடிச்சி, இந்த மாதிரி எல்லாத்துக்கிட்டையுமே அவர் ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி பழகியிருந்தார். எங்களுக்கும் அதெல்லாம் ரொம்ப பேரதிர்ச்சி தான். அதாவது பொதுமக்களுக்கு எப்படி இது ஒரு இழப்போ, அவங்க ஃபேமிலிக்கு இழப்போ, அதே மாதிரி எங்களுக்கும் அது மிகப்பெரிய இழப்பு தான். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மேக்ஸிமம் ஒரு 200-300 பேர்த்தாவது எனக்கு பேஷண்ட்டு அனுப்பிச்சிருப்பார் இந்த 6 மாசத்துல. வயிறு வீக்கமாக இருந்தாவே உனக்கு கல்லீரல் கம்ப்ளைண்ட், போய் சாந்தி பாரு, அந்த மாதிரி. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ நான் பேசிட்டு தான் இருப்பேன். சார் நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், ஒன்றுமே இல்லை, சூப்பராக இருக்கேன், வரேன், நான் வந்து உன்னை பார்க்குறேன் அப்படிம்பாரு. அப்போ என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது இல்லைங்களா? ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட்டு நம்மக்கிட்ட சொன்னால் நான் உடனே அவேர்னஸ் கொடுப்பேன். சார் இப்படி இருங்க, இப்படி பண்ணுங்கன்னு. நான் சொன்னது இன்னும் 6 மாதத்துக்கு மேடமே சொன்னாங்க, நல்லா சரியே ஆகலைன்னு சொல்லு, அப்போ தான் பயந்துக்கிட்டே இருப்பார் அப்படின்னு. நான் அப்படி ரிப்போர்ட் பார்த்து தப்பாக சொல்ல முடியாது, நல்லா இருக்கீங்க, ஆனால் இதையே கண்டினியூ பண்ணிங்கன்னா இன்னும் ஒரு 6 மாதம் கம்ப்ளீட்டாக சரியாயிரும், ஒரு 40 வருஷத்துக்கு உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு சொல்லி தான் அனுப்பிச்சேன்.
ம்.
நான் கடைசியாக பார்த்தது அங்கே அப்போ தான், ஏப்ரல் 28.
ஆனா சொல்றது அழகா இப்ப சொல்றது அழகா பிக்கப் பண்ணியிருக்கலாம்ல. பண்ணியிருந்தா
கண்டிப்பாக பண்ணியிருக்கலாம் அவருக்கு. அதாவது நான் போய் மேடத்துக்கிட்ட கேட்கும்போது, இப்போ கண்லன்ஸ் போகும்போது கேட்கும்போது அவங்க சொல்கிற நிலைமையில இல்லை, எல்லாம் சேர்ந்து கை விட்டுட்டோம். கடைசியாக ஸ்ரீலங்காவுக்கு மட்டும் நான் கூட போகல, என்ன நடந்துச்சுன்னு எனக்கும் தெரியல. நான் ஆல்கஹால் எடுத்தாரா மேடம்னு கேட்டேன். இல்லை எனக்கு தெரியல, என்ன நடந்துச்சுன்னு தெரியல, டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டு தானே என்கிட்ட சொல்கிறாரு, இல்லைன்னா நானும் கூட போயிருப்பேனே அப்படின்னு சொல்லி அழுதாங்க. என்ன எல்லா ஆளாளுக்கும் சொல்கிற மாதிரி நம்ம சொல்ல வேண்டாம், ஏன்னா எனக்கு தெரியாமல் நான் அதை பதிவிடக்கூடாது, அது தப்பாக போயிடும். அங்கே என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் எதுக்காக இப்போ வந்து தன்னிலை விளக்கம் கொடுக்குறோம் அப்படின்னா, சித்தா போய் தான் அவர் இறந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கடைசி 4 வருஷம் அவரை சித்தா தான் உயிரோடு வச்சுருந்தது. சித்தா மருந்து எடுத்து இறக்குறாங்கன்னா அப்போ யாருமே சித்தாவை நோக்கி வரமாட்டாங்க. ஏன்னா நிறைய மூலிகைகள் வந்து பார்த்திங்கன்னா தீர்க்கவே முடியாத கேன்சர் ஆகட்டும், இன்றைக்கி சித்தா தான் சரி பண்ணிகிட்ருக்கு. கேன்சர் ஆகட்டும், ஆப்ரேஷன் இல்லாமல் ஒரு டயபிட்டிஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சித்தா தான் ரெக்கவர் பண்ணுது. ஆனால் நம்மளது லேட் ப்ராசஸ், 45 நாள், 48 நாள், ஒரு மண்டலம், 2 மண்டலம், 3 மண்டலம்னு இவ்வளோ பத்தியம் வைக்கிறதுனால தான் இதை நோக்கி யாரும் வரமாட்டேங்கிறாங்க. அலோபதினா காய்ச்சலாக 2 நாளைக்கு ஊசி போடு, மாத்திரை போடு, சரியாயிரும். நம்மளதுல ஒரு வாரம் அதுக்கான கஷாயம் எடுக்கணும்.
இதுல நீங்க robo shankar அவர்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு காசு வாங்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் இருந்துச்சு. அது உண்மைதானா?
ஆமாம், கண்டிப்பாக. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அரிசி காசுன்னு போடுவாங்க, அதில் ஒரு 100 ருபீஸ் போட்டார், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நாங்கள் எதுவும் வாங்கலை, இல்லை வேண்டாம் பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு. ஏன்னா ஒரு கலைஞனுக்கு நம்ம செய்கிறது ஒரு 500 1000 என்ன வந்துட போகுது இருக்கு. அவங்களாம் நம்மளை தேடி வர்றதே பெரிய விஷயம் இல்லைங்களா? அது ஒரு பெரிய விஷயமா இல்லை, இருக்கட்டும் பரவாயில்லைங்க சார்ன்ட்டு வாங்கலை.
அவங்களும் கொடுக்கலாம்.
கடைசியாக கொடுத்தாங்க, அதெல்லாம் அப்பப்போ மேடம் கொடுப்பாங்க.
ம்.
ஐயா அது 2000 1000 எவ்வளோன்னு கேட்டுலாம் கொடுக்க மாட்டாங்க. எடுக்கும்போதே 5 ரூபா கொடுப்பாங்க, இந்தாங்க. இல்லை மேடம் இருக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரெண்டாவது தடவை வரும்போது கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு மாலை, சாமி ஃபோட்டோ, வேல் இதெல்லாம் வச்சு பணம் ஒரு கட்டு வச்சு என் வீட்டுக்காரர் நல்லபடியாக திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட்லாம் கொடுத்தாங்க. நான் இல்லை வேண்டாம், நான் நல்லபடி என்னோடய கடமையை நான் செஞ்சேன், எவ்வளோ பேருக்கு செய்கிறேன். கொரோனா பீரியட்லலாம் நான் 3 வருஷம் யாருக்கிட்டையுமே அமௌண்ட் வாங்காமல் தான் ட்ரீட்மெண்ட்டே கொடுத்தேன் நான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இருக்கட்டும் பரவாயில்ல. இவர் சார் எவ்வளோ பேரை எனக்கு அனுப்பிச்சி விட்ருக்காரு, பேஷண்ட்ஸ் நிறைய பேர்த்த ரெக்கவர் பண்ணி நான் அனுப்பிச்சிருக்கேன். அதெல்லாம் இருக்கட்டும் வேண்டாங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டேன். நான் எதுவும் அமௌண்ட் அவங்கக்கிட்ட வாங்கலை.
மொத்தமாக உங்களுக்கு ஒரு பிடிச்ச நடிகர்ன்றீங்க, எவ்வளோ வருத்தம், ஐயோ நம்ம நல்லா கொஞ்சம் ஃபாலோ பண்ணி இருந்தால் இன்னும் கொஞ்சம் வருடங்கள் உயிரோடு இருந்திருக்கலாமே அப்படிங்கிற அந்த வருத்தம் என்றைக்குமே இருக்குமா? இனி?
கண்டிப்பாக நாங்கள் சாகிற வரைக்கும் இருக்கும். ஏன்னா ஒரு செலிப்ரிட்டி வந்து நம்மக்கிட்ட நல்லானாராங்கிறது எங்களுக்கு பெருமை. அதில் வந்து நடுவில் இப்படி ஆயிடுச்சு, அது எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை, நாங்கள் அதுக்கு காரணமும் இல்லை, உலகத்துக்கே தெரியும். இருந்தாலும் அந்த கில்ட்டி ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருக்கும் நமக்கு. நம்மளை நோக்கி வந்தார், இன்னும் கொஞ்சம் நம்ம ஃபாலோ வர சொல்லியிருக்கலாமா, வர சொன்னோம் அவர் வரல.
இனி வருங்காலங்கள் சித்தா மேலே ஒரு பெரிய நம்பிக்கை இல்லாமல் போயிடக்கூடாது, ஒரு முன்னுதாரணம் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக
அப்படிங்கிறதுக்காக மட்டுமே நான் வந்து தன்னிலை விளக்கம் கொடுக்குறேன். அதாவது நாங்கள் காப்பாற்றி கொடுத்தோம், அதில் நடுவில் என்ன நடந்துச்சுங்கிறது அவங்க ஃபேமிலி, அவர் தான் நமக்கான விளக்கத்தை கொடுக்கணும். இதில் நீங்கள் சொல்லுங்கள், என்ன கேட்குறாங்க. இப்போ எல்லாருமே யூடியூப்பை திறந்தா குடிச்சு தான் செத்தான், யார் யாரோ பேசுகிறாங்க, கூட நடித்தவங்க சொல்கிறாங்க, கூட குடித்தவங்க சொல்கிறாங்க, போனவங்க சொல்கிறாங்க, வந்தவங்க சொல்கிறாங்க. நான் எப்படி சொல்ல முடியும் ஒரு டாக்டராக? நான் பத்தியம் வச்சேன், ஃபாலோ பண்ணாங்க, நல்லா பண்ணிவிட்டேன், கம்ப்ளீட்டாக கிளியரு. நான் குடிச்சு தான் செத்தான் நீங்கள் சொல்லுங்கங்கிறாங்க. நான் அப்படி சொல்ல முடியாது, எனக்கு தெரியாது, தெரியாத விஷயத்த நான் சொல்லக்கூடாது, அது தப்பு.
இறுதியாக மேம், நீங்கள் ஒரு அஸ் எ டாக்டராக மார்ச்சுக்கு அப்புறம் செப்டம்பருக்கு இந்த 6 மாத காலங்களில் என்ன நடந்திருந்தாலும் இவ்வளோ பெரிய மரணம் வரைக்கும் போயிருக்கும்னு நம்புறீங்க?
தொடர்ந்து ஆல்கஹால் எடுத்திருந்தா, அதிகப்படியான தூக்கம் இல்லாமல் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்திருந்தா, நிறைய கூலிங் வாட்டர் எடுத்திருந்தா, நான்வெஜ் நிறைய எடுத்திருந்தா, ஜங்க் ஃபுட்டு இதெல்லாம் எடுத்திருந்தா கண்டிப்பாக மரணம் வரும்.
அது இதில் எதை ஃபாலோ பண்ணியிருந்தாலும் இது நடந்திருக்கும் ரோபோ சங்கர் அவர்களுக்கு.
கண்டிப்பாக வந்துடும், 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 வந்துடும். ஏன்னா போர்ட்டல் ஹைப்பர் டென்ஷன் சரியானது. நான் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ணாலும் லிவர் தன்னைத்தானே சரி பண்ணிக்கிறதுக்கு 6 மாதம் எடுத்துக்கும். அது வரைக்கும் நம்ம அமைதியாக தான் இருக்கணும்.
ஓகே, இப்போ 6 மாதத்துக்கு அவங்க ஒழுங்காக இதே மாதிரி ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக கேரண்டி எப்படி கொடுக்க முடியும்?
இன்னும் 50 வருஷம் அவர் நல்லா இருப்பார். அந்த கொஞ்ச நஞ்ச பிரச்சனையும் சரியாக இருக்கும்ல.
அதுக்கப்புறம் திடீர்னு ஆல்கஹால் லைட்டாக தொட்டால் என்ன ஆயிருக்கும்?
லைட்டாக தொட்டாங்க, அதிகமாக தொட்டாங்க, ஆல்கஹால் எடுக்கக்கூடாது. சரி பண்ணி கொடுத்துட்டோம், கல்லீரல் கம்ப்ளைண்ட்டு மஞ்சள் காமாலன்னு வந்து சரி பண்ணி கொடுத்துட்டா ஆல்கஹால் தொடக்கூடாது. அதை நான் சொல்கிறேன்.
Thank you ma'am.
Thank you sir.
Aachi royal gulab jamun packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Celebrate this Diwali with Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Vivo V60 Zeiss Portrait ESO Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60. Book now.